வாங்க அன்பு மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கான ராசி பலன்கள் குறிப்பாக நவம்பர் 15 வரைக்கான ராசி பலன்களைத்தான் நாம் இங்கு பார்க்க போகிறோம். மிதுனத்தை பொறுத்தவரை உங்கள் ராசியின் அதிபதியாக புதன் பகவான் காணப்படுகிறார். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மகாவிஷ்ணுவின் அருள் எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கும். காலபுருஷ சக்கரத்தில் மூன்றாவது ராசியான மிதுன ராசியை பொறுத்தவரை மிருக சீரிசம் 3 4 பாதம், திருவாதிரை புனர்பூசம் 1 2 3 பாதம் என்ற நட்சத்திரங்கள் உள்ள வேளையில் உங்களுக்கான கிரக நிலை தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு, தைரிய வீரியஸ்தானத்தில் கேது, சுகஸ்தானத்தில் சுக்கிரன், ரண ரூண ரேகஸ்தானத்தில் செவ்வாய், பஞ்சமி பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சூரியன், புதன் வக்கிரமாக உங்கள் ராசியின் அதிபதியான புதன் வக்கிரமாக, பாக்கியஸ்தானத்தில் சனி வக்கிரமாக என ராகு என உங்களுக்கான கிரகங்கள் வலம் வருகின்றன. இப்படி உங்களுக்கு ராசி நட்சத்திரம் இருக்கிற வேளையில உங்களுக்கான பொது பலன்கள் என்ன, பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறது எல்லாமே இங்க தெளிவாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நட்சத்திர பலன்களையும் பார்க்கலாம். இந்த மாதத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம், பணவரத்து ஆகியவை வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். இதே போல 12 ராசிகளுக்கான வார பலன்கள், மாத பலன்களை நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. பண வரத்து சீராக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து இந்த கால நேரத்தில் பாதி பிரச்சனைகள் முடிஞ்சிடும். பண வரத்து சார்ந்த பிரச்சனைகள் எதுவும் இல்லாதனால உங்கள் வாழ்க்கையில ஏற்றங்களும் வெற்றிகளும் பெறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. அத்தோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் நீங்கள் எடுக்கிற காரியத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக செஞ்சு முடிக்க போறீங்க. சிறப்பாக செஞ்சு முடிக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த சிறப்பான செய்கைகள் மூலியமா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேரும் புகழும் இந்த கால நேரத்தில் கிடைக்க போகுது அப்படிங்கிறது இன்னொரு சிறப்பாக பார்க்கப்படுது. இப்படி வந்து சிறப்புகள் அதிகமாக இருக்க வேலை உங்களுக்கு நன்மைகளும் ஏற்றங்களும் இந்த கால நேரத்தில் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் சார்ந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக இருக்கு. உடல் ஆரோக்கியம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கால நேரத்தில் சிறப்பாக இருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களையும் நீங்கள் இந்த கால நேரத்தில் அதிகமாக அக்கறை எடுப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வழக்குகள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே சாதகமான முடிவுகள் வர்றது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இழுபறிகள்லாம் முடிஞ்சு ஒரு வழியாக வழக்கு அது மாதிரி வம்பு வழக்குலேருந்து உங்களுக்கு சாதகமான முடிவுகள் இப்போ வரும் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். தொழில் வியாபாரம் இதுவரை பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள் வந்து தீரப்போது. தீர்றது மட்டும் இல்லாமல் தொழில் வியாபாரம் வேகம் பிடிக்கும். வேகம் பிடிக்கிறது மட்டும் இல்லாமல் அதில் ஏற்றங்களும் நன்மைகளும் இந்த கால நேரத்தில் வரும் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அதே போல் வந்து பார்த்தா தொழில் வியாபாரம் இதுவரை இல்லாத அளவுக்கு ஏற்றங்களும் நன்மைகளும் தொழில் வியாபாரத்தில் இந்த காலத்தில் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்தபடி உங்களுக்கு தொழிலில் சார்ந்து ஆர்டர்கள் அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்படி உங்களுக்கு ஆர்டர்கள் அதிகமாக கிடைக்கிறதுனால அந்த ஆர்டர்களை சார்ந்து உங்களுக்கு இந்த கால நேரத்தில் லாபங்கள் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக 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 அதிகமாக இருக்குது. இந்த கால நேரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு லாபங்கள் அப்படிங்கிறது சூப்பராக இருக்க போகுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகிறவங்களோட செயல்திறன் இந்த கால நேரத்தில் அதிகரிக்கும். செயல்திறன் அதிகரித்துக்கு மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு செயல் வீரராக பார்க்கப்படுவீங்க. உங்களோட மேல் அதிகாரிகிட்ட இருந்து உங்களுக்கு நிறைய சப்போர்ட் இந்த கால நேரத்தில் கிடைக்க போகுது. அப்படி கிடைக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதவி உயர்வு, பண உயர்வு எல்லாமே இந்த கால நேரத்தில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது வந்து இன்னொரு முக்கியமான விஷயமா இந்த கால நேரத்தில் பார்க்கப்படுது. அதே போல சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதவி உயர்வோட பணிமாற்றம், அதாவது நீங்க எதிர்பார்த்த இடத்துக்கே உங்களுக்கு பணிமாற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்பார்த்தபடி எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் இந்த கால நேரத்தில் நடக்கும் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இதுவரை வந்து பார்த்தீங்கன்னா இருந்த சோதனையான சூழ்நிலையெல்லாம் மாறப்போது. உங்கள் குடும்பத்தில் இதற்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அன்பும் மரியாதை சந்தோஷமும் அதிகரிக்கிறதுக்கான நேரமாக இருக்குது. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா பழைய வேலையை விட்டு புதிய வேலையை தேடிட்டு இருப்பீங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் வேலை சிறப்பாக அமைய போது. முன்பு இருந்ததை விட பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நல்ல வேலை உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக காணப்படுது இந்த கால நேரத்தில். அதனால இந்த கால நேரத்தை நீங்கள் சிறப்பாக உபயோகப்படுத்திக்கோங்க. கணவன் மனைவியிடையே இருந்த பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள், தடைகள், தடுமாற்றங்கள் எல்லாம் நீங்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒற்றுமை இந்த கால நேரத்தில் அதிகரிக்க போது. இந்த ஒற்றுமையால் உங்கள் வாழ்க்கையிலும் உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு வகையான ஏற்றங்களும் நன்மைகளும் இந்த கால நேரத்தில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகச்சிறப்பாக இருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பிள்ளைகளுக்கு மூலியமாக உங்களுக்கு வந்து இந்த கால நேரத்தில் நிறைய பெருமைகள் நன்மைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்கள் உறவினர்களால் உங்களுக்கு இந்த கால நேரத்தில் எப்போதும் இல்லாத அளவுக்கு நன்மைகளும் நல்லதும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்குது. இதனால ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு நன்மைகளும் ஏற்றங்களும் இந்த கால நேரத்தில் சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்ல முடியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் தொடர்பான பேச்சுக்களில் வந்து சாதகமாக உங்களுக்கு முடிய போகுது. இதுவரை பார்த்தீங்கன்னா திருமணங்களில் இருந்த தடைகள் தாமதங்கள் எல்லாம் நீங்க போது. திருமணம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் அனைத்துமே வந்து உங்களுக்கு சாதகமாக முடிய போகுது. அதே போல் பார்த்தீங்கன்னா வீடு வாங்கணும் அது மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை புதுசாக மாற்றுறதோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா புதிய வீடு, நிலம், மண், மனை வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது விஷயத்தை நீங்கள் புதுசாக செய்யறதுக்கோ இல்லை புதுசாக பொன் பொருள் அது மாதிரி வாங்குறதுக்கான கால நேரம் இது இப்போ அதிகமாக இருக்குது. அதே போல் அதற்கான வருமானங்களும் உங்களுக்கு இந்த கால நேரத்தில் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் இந்த கால நேரத்தை பொறுத்தவரை ஒரு செயல் வீரராக இருப்பாங்க. எடுத்த எல்லா காரியத்தையும் ஆண்களை போலவே வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக முடிப்பாங்க. சிறப்பாக முடிக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்களோட முழு திறமையும் வெளியே வர்றதுக்கான காலம் நேரம் இதுன்னு சொல்லலாம். இதனால ஒட்டுமொத்தமாக அவங்க வாழ்க்கையில ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் பெறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்கிறதுனால வந்து ஒற்றுமையோட உங்க குடும்பத்தை நீங்க முன்னேற்றத்துக்கான வாய்ப்புகளையும் தேட போறீங்க இந்த கால நேரத்துலங்கிறதுனால நீங்க வந்து ஒரு செயல் வீரராக இந்த கால நேரத்தில் பார்க்கப்படுவீங்க அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். மாணவர்கள் பார்த்தீங்கன்னா கல்வி பற்றியான எல்லா வகையான கவலைகளும் நீங்க போது கல்வி பற்றியான கவலைகள் நீங்கிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் படிப்பில் ஆர்வம் காட்டுவீங்க. அந்த ஆர்வம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாராட்டையும் நன்மைகளையும் கொண்டு வந்து தரும் விதமாக அமையப்போகுது அப்படின்னு வந்து இன்னொரு முறை சொல்லலாம். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றங்களும் நன்மைகளும் இந்த கால நேரத்தில் சிறப்பாக மட்டும் இல்லைங்க, சூப்பராக இருக்குது அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். மாணவர்களுக்கு படிப்பு மட்டும் இல்லாமல் மற்ற விஷயங்கள்லையும் நீங்கள் இந்த கால நேரத்தில் சிறப்பாக செயல்பட்டு ஏற்றங்களையும் நன்மைகளையும் பெறுவீங்க அப்படிங்கிறது தான் இன்னொரு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுது. அடுத்து பரிகாரங்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராசியின் அதிபதியான பெருமாள்னால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு பகவானை வணங்குறப்போ உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக உண்டாகும். குறிப்பாக விஷ்ணு பகவானை நீங்கள் என்ன பண்ணலாம், துளசி மாலைகளோட நீங்கள் சனிக்கிழமைகளை வணங்குறப்ப என்ன ஆகும்னா அவரோட முழு அருளும் உங்களுக்கு கிடைக்கும். பார்த்தீங்கன்னா இப்போயே உங்களுக்கு நல்ல காலம் நிறைய இருக்குது. அந்த நல்ல காலம் வந்து பெருகிறதுக்கான வாய்ப்புகளை விஷ்ணுவின் அருள் கொடுக்கும். இப்போ நம்ம சொல்கிற சிறு தடைகள், தாமதங்கள், பிரச்சனைகள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ்ணுவின் அருளால் நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக காணப்படுது. உங்களுக்கு அதிர்ஷ்டமான தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் மாதத்தை பொறுத்தவரை கூடிய சீக்கிரம் வருதுங்க 7, 8 இந்த 2 நாட்களும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக பார்க்கப்படுற அதே வேளையில நீங்க வந்து பார்த்தீங்கன்னா முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாட்கள்னு பார்த்தீங்கன்னா 3 நாட்கள் இருக்கு. இந்த நவம்பர் மாதத்துல 25, 26, 27 இந்த 3 நாட்களும் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா முன்னெச்சரிக்கையா இருக்க வேண்டிய நாளா பார்க்கப்படுது. இதனால வந்து ஒட்டுமொத்தமா உங்கள் வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு பகவானின் அருளால் நன்மைகளும் ஏற்றங்களும் பெறுவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக அதிகமாக காணப்படுது. இப்போ நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா உங்களோட கிரக நிலைகள், அதே போல வந்து பரிகாரங்கள், பொது பலன்கள் எல்லாம் பார்த்துருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ நட்சத்திர பலன்களை விரிவா பார்க்கலாம். நம்ம முதல்ல பார்க்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிருக சீரிசம் 3, 4 பாதம். இந்த மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்திற்கு உங்க குடும்பத்துல வந்து உறவினர்கள் வருகை அப்படிங்கிறது ரொம்ப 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 அதிகமா இருக்கும். உறவினர்கள் வருகையால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தீமைகளை விட நன்மைகள் அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த கால நேரத்துல உங்களுக்கு சிறப்பா இருக்கு. அதே போல உங்கள் குடும்பத்திலையும் வந்து மகிழ்ச்சி நிலவரதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. கணவன் மனைவி இடையே இருந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரப்போது. தீர்றது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்பு, பண்பு, பாசம், நேசம் எல்லாம் உயரப்போகுது, அதிகரிக்க போகுது. பிள்ளைகள் முன்னேற்றத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க அதிகமா அக்கறை காட்டுவீங்க. பிள்ளைகள் முன்னேற்றத்துல அதிகமா அக்கறை காட்டுறதுனால உங்கள் வாழ்க்கையிலும் சரி, உங்க பிள்ளைகளோட வாழ்க்கையிலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்பா நம்மளுக்காக தான் செய்யறாரு அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் தோணும். அதனால வந்து ஏற்றங்களும் நன்மைகளும் இந்த கால நேரத்துல உங்களுக்கும் உங்களை சார்ந்தவர்களுக்கும் அதிகமா இருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தாய் தந்தை உடல் நலத்துல நீங்க கவனத்தை செலுத்த வேண்டிய காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம்.
ஆடை ஆபரணங்கள் இந்த கால நேரத்தில் நீங்கள் அதிகமாக வாங்குவீங்கன்னு சொல்லலாம். ஆடை ஆபரணங்கள் வாங்குறது மட்டும் இல்லாமல் எடுத்த காரியங்கள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் நீங்கள் நல்லபடியாக முடிக்கணும் அப்படிங்கிற ஒன்று எண்ணம் மட்டும்தான் இருக்கும். கண்டிப்பாக உங்களால் முடிக்க முடியும். அதனால் நீங்கள் எந்த கஷ்டங்களும் இதுவும் வந்து சந்தேகமும் பட வேணாம். இந்த கால நேரத்தில் எல்லாமே தானாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக காணப்படுது. அதே போல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதிய வாய்ப்புகள் தொழில் ரீதியாக இருந்தாலும் சரி, அதே போல் மற்ற எல்லா வகையான விஷயங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராகவும் சிறப்பாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களை தேடி வாய்ப்புகள் வந்து நிறைய வரப்போகுது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்புகளை விட்டுறாதீங்க. வாய்ப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் புத்திசாலித்தனத்தோட வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி யூஸ் பண்ணுறப்போ உங்கள் வாழ்க்கையில் வந்து ஏற்றங்களும் நன்மைகளும் வந்து சிறப்பாக வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து எந்த முடிவு எடுக்கிற மாதிரி இருந்தாலும் கூட இருக்கவங்ககிட்ட ஒரு முறைக்கு இரு முறை யோசிச்சோ இல்லை ஆலோசனை செஞ்சோ முடிவு எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா பார்க்கப்படுது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தடைகள் வராமல் இருக்கிறதுக்கு இந்த கால நேரத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சில முயற்சிகளை எடுப்பீங்க. அந்த முயற்சிகளால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றங்கள் வரும். இந்த கால நேரத்தில் பொறுத்த வரைக்கும் எவ்வளோ தடைகள் தாமதங்கள் வந்தாலும் அதை மீறி உங்களோட முயற்சிகள் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றத்தை தரும் அப்படின்னு சொல்ல முடியும். அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது சாதகமான காலகட்டமாக இருந்தாலும் நீங்கள் உங்களோட அறிவு கூர்மையை யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். உங்கள் அறிவு அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட சமயோஜித புத்தியால தான் இந்த கால நேரத்தில் வந்து நீங்கள் நன்றாக ஏற்றத்தை பெற முடியும். உங்களுக்கு வாய்ப்புகள் அங்கங்கே கொட்டி கிடக்கும். அந்த வாய்ப்புகளை நீங்கள் சிறப்பாக உபயோகிச்சுங்க. அப்படி சிறப்பாக உபயோகிக்கிறப்ப என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் நடுவில் ஆதரவு பெருகும். மக்கள் நடுவில் மட்டும் இல்லாமல் உங்கள் தலைமையிடமும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும். இது ரெண்டை விட அரசியல்வாதிகள் என்னங்க வேணும்? இது ரெண்டும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறப்ப என்ன ஆகுன்னா உங்களுக்கு ஏற்றங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் எல்லா விஷயங்களையும் கொஞ்சம் ஆராய்ஞ்சு செயல்படுங்க. அதில் இருக்க சாதக பாதங்களை ஆராய்ஞ்சு செயல்படுறப்ப என்ன ஆகுன்னா உங்களுக்கு ஏற்றம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அதே போல் அரசியல் சார்ந்த துறைகள் இருக்கவங்களும் முக்கியமான ஒரு விஷயம், நீங்கள் மேலிடத்துல இருக்கவங்களோட தேவையில்லாத வாக்குவாதங்களை செய்யாமல் இருக்கிறது கொஞ்சம் நல்லது. அவங்க வந்து தப்பு பண்ணியிருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா அதை தனியாக நயமாக சொல்லி பழகுங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 4 பேருக்கு நடுவில் சொல்கிறப்ப அது வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை உங்களுக்கும் சரி அவருக்கும் வந்து உருவாக்குறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்குது. அதனால் இந்த கால நேரத்தை பொறுத்தவரை நீங்கள் நாவடக்கத்தோட செயல்படணும் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா புனர்பூசம் 1, 2, 3 பாதம். இந்த மாதங்கள் பொறுத்த வரைக்கும் கல்வியில வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை இருந்த சிக்கல்கள் எல்லாம் தீரப்போது. சீர்றது மட்டும் இல்லாமல் உங்க ஆசிரியர்கள், அது மட்டும் இல்லாமல் சக மாணவர்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றங்களையும் நன்மைகளையும் தரும் விதமாக உங்களை உழைப்புக்கு அவங்க உறுதுணையாக இருப்பாங்க. இப்படி உழைப்புக்கு உறுதுணையாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் கூடுதல் மதிப்பெண் பெறறதுக்கு அவங்க ஒரு காரணமாக இருப்பாங்க. இதன் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையிலையும் உங்கள் குடும்பத்திலையும் வளம் பெருக வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்குது. குடும்பம் பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் உங்கள் குடும்பத்தில் ஒற்றுமை அப்படிங்கிறது ரொம்ப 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 அதிகமாக இருக்கும். தொலைநோக்கு சிந்தனையுடன் நீங்கள் இந்த கால நேரத்தில் பார்க்கப்படுவீங்க. இந்த தொலைநோக்கு சிந்தனையானது உங்களுக்கும் சரி, உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் சரி, உங்களை சார்ந்து இருக்கிறவங்களுக்கும் சரி பார்த்தீங்கன்னா இது நன்மை பயக்கும் விதமாக அமைய போது. இது ஒட்டு மொத்தமாக நம்மளுக்கு உங்களுக்கும் சரி உங்கள் குடும்பத்தாருக்கும் ஏற்றங்களையும் நன்மைகளையும் தரதுக்கான வாய்ப்புகளையும் சூழலையும் இது சிறப்பாக ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் எடுத்த காரியங்களை சிறப்பாக செய்வீங்க. எடுத்த காரியங்களை சிறப்பாக செய்யறது மட்டும் இல்லாமல் ஒரு நிதான போக்கோட செயல்படுவீங்க. இந்த நிதான போக்கு தான் உங்கள் வாழ்க்கையிலும் சரி உங்களுக்கும் ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் கொண்டு வந்துடும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருந்து மற்றவங்ககிட்ட இருந்து உங்களை பிரித்து காட்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மேன்மை தரும் விதமாக அமையுது. அதே போல் எதையும் சாதிக்கும் திறமை உங்களுக்கு இந்த கால நேரத்தில் இருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா மற்ற விஷயங்களை நம்பி கவலைப்படாம நீங்க உங்க செயலில் இறங்க நீங்க ஒரு செயல் வீரராக பார்க்கப்படுவீங்க. இதே போல 12 ராசிகளுக்கான வார பலன்கள், மாத பலன்கள், தின பலன்கள் எல்லாமே நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இதே போல 12 ராசிகளுக்கான மாத பலன்கள், வார பலன்கள் எல்லாத்தையுமே நீங்க நம்ம சேனல்ல தெரிஞ்சுக்கலாம். நீங்க இங்க சொல்ற நன்மைகளை நன்மைகளா எடுத்துக்கோங்க. தடைகள் தாமதங்களை முன்னெச்சரிக்கை எடுக்கிறப்ப என்னங்கன்னா தடைகள் தாமதத்தோட தாக்கத்தின் வேகத்தையும் தாக்கத்தையும் நீங்க குறைக்கலாம். இல்லைன்னா அந்த தடைகள் தாமதத்திலிருந்து நீங்க விலக முடியும். பரிகாரங்கள் நம்ம இங்க சொல்ற எளிய பரிகாரங்கள் மூலம் நீங்க வாழ்க்கையில வெற்றி பெறதுக்கு நமது சேனல் சார்பாக.